ஏன் துன்பம், ஏன் துன்பம் எப்படி வந்தது? எப்படி இதை என்னிடமிருந்து விலக்கி வைப்பது? ஏன் துன்பம், எது துன்பம், எப்படி வந்தது? எப்படி இதை என்னிடமிருந்து விலக்கி வைப்பது? ஏன் துன்பம், எது துன்பம், எப்படி வந்தது? எப்படி இதை என்னிடமிருந்து விலக்கி வைப்பது? நான் பிறந்ததும் நான் வாழ்வதும் நான் இறப்பதும் நடைமுறைதான் என்றுணர்ந்து இருக்க முடியல. நாட்டிலுள்ளோர் எதிர்பார்ப்பை தீர்க்க முடியல. என்னை நான் கொண்டாட வழியும் தெரியல. என்னை நான் கொண்டாட வழியும் தெரியல. ஏன் துன்பம், எது துன்பம், எப்படி வந்தது? எப்படி இதை என்னிடமிருந்து விலக்கி வைப்பது? பெண்ணாக ஆணாக படைத்ததினாலா? அறிவு எனக்கு அதிகமாகி போனதினாலா? அடுத்தவரிடம் மதிப்பை நான் கேட்பதினாலா? ஆணவமாய் செயல்களை செய்வதினாலா? ஆணவமாய் செயல்களை செய்வதினாலா? ஏன் துன்பம், எது துன்பம், எப்படி வந்தது? எப்படி இதை என்னிடமிருந்து விலக்கி வைப்பது? பணம் படைத்து அதன் பின்னே ஓடுவதாலா? மனதில் எழும் எண்ணங்கள் என்னை ஆள்வதினாலா? இலக்கணங்கள் வகுத்து தந்த மதங்களினாலா? இன்பமென்று எதையோ ஏற்றதினாலா? இன்பமென்று எதையோ ஏற்றதினாலா? ஏன் துன்பம், எது துன்பம், எப்படி வந்தது? எப்படி இதை என்னிடமிருந்து விலக்கி வைப்பது? அறிவென்ற அறியாமை துன்பம் தந்தது. அதை வெல்லும் கல்வி முறை யோகம் தந்தது. ஆணவத்தை அகற்றிவிட்டால் ஞானி ஆகலாம். ஞானம் உன்னை சூழ்ந்து கொண்டால் ஏகமாகலாம். ஞானம் உன்னை சூழ்ந்து கொண்டால் ஏகமாகலாம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்க மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியா டிவியில போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியா போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்க அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.